முகநூல் ஊடாக காதலித்து பணத்தை பெற்று ஏமாற்றிய காதலியிடம் தான் கொடுத்த பணத்தை மீட்டு தருமாறு கோரி காலி முகத்திடலில் ஆண் ஒருவர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். இது தொடர்பில் பாதிக்கப்பட்ட இந்தியாவைச் சேர்ந்த நபர் தெரிவிக்கையில், முகநூலில் இலங்கையைச் சேர்ந்த பெண்ணோடு காதல் ஏற்பட்டது. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இலங்கைக்கு வந்து கண்டியில் உள்ள காதலியின் வீட்டுக்கு சென்றிருந்தேன். அவளின் பெற்றோர் கடும் எதிர்ப்பு வெளியிட்டிருந்தனர். ஆனாலும் பின்னர் சேர்த்து வைப்பதாகவும் கூறியிருந்தனர். இதனை நம்பி நான் மீண்டும் இந்தியாவிற்கு சென்று விட்டேன். எனினும் சில நாட்களில் காதலி தன்னுடன் தொடர்பு கொண்டு பெற்றோர் தன்னை துன்புறுத்துவதாக கூறினார். இதனால் காதலியை கொழும்புக்கு அழைத்து வீடொன்றில் தங்க வைத்திருந்தேன். செலவுகளுக்காக எனது வங்கி அட்டையையும் அவளிடம் கொடுத்திருந்தேன். ஆனால் கடந்த டிசம்பர் முப்பத்தோராம் திகதியிலிருந்து அவள் என்னுடன் தொடர்பு கொள்ளவில்லை. இதனால் உடனடியாக கொழும்புக்கு வந்தேன். கண்டிக்கு அவளின் வீட்டுக்கு சென்றிருந்தேன். அவளின் பெற்றோர் என்னை கடுமையாக தாக்கினர். இதனால் கண்டி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றிருந்தேன். எனது காதலியை சந்திக்க அவர்கள் அனுமதிக்கவில்லை. வத்தேகம போலீஸ் நிலையத்தில் முறையிட்டிருந்தேன். ஆனால் போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை. சுற்றுலா விசாவில் இலங்கைக்கு வந்த என்னை எப்படி தாக்க முடியும்? போலீசார் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? கண்டியிலுள்ள இந்திய துணை தூதரகத்திலும் முறைப்பாடு செய்திருந்தேன். எனது காதலி என்னை தனது பெற்றோருடன் சேர்த்து ஏமாற்றினாரா அல்லது பெற்றோர் அவளை மறைத்து வைத்துள்ளனரா என்பது பற்றி எனக்கு தெரிய வேண்டும். எனக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று அவர் விவரித்திருந்தார். அதேவேளை உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் வரை காலி முகத்திடலில் நின்று போராட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். என்னை விரும்பவில்லை என்றால் எனது காதலி எனக்கு எழுத்தில் தர வேண்டும் என்றும் கூறுகிறார். அத்துடன் செலவுகளுக்காக என்னிடம் இருந்து பெற்ற பணம் முழுவதையும் அவள் எனக்கு மீளவும் தர வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை காதலியின் பெண் சகோதரர் ஒருவர் தமிழ்நாட்டில் வசிப்பதாகவும் இவருக்கு எதிராக சென்னை போலீசாரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மற்றுமொரு செய்தியாக, இலங்கையைச் சேர்ந்த தமிழ் இளைஞன் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். திருகோணமலையில் வசிக்கும் இருபத்தேழு வயதுடைய ஒருவரே விமான நிலைய குடிவரவு திணைக்கள அதிகாரிகளால் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலியான ஆவணங்கள் மூலம் இத்தாலி செல்ல முற்பட்ட வேளையில் குறித்த இளைஞன் கைது செய்யப்பட்டதாக குடிவரவு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறித்த இளைஞனின் ஆவணங்களை பரிசோதனை செய்த போது போலியான இலங்கை கடவுச்சீட்டு மற்றும் விமான டிக்கெட்டை பயன்படுத்தியமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானிய தலைநகரான லண்டனில் கோடீஸ்வர வர்த்தகராக உள்ள ஐம்பத்தொரு வயதான தமிழர் வெள்ளவத்தை பகுதியில் தற்கொலைக்கு முயன்ற நிலை காப்பாற்றப்பட்டு வைத்தியசாலை ஒன்றில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிய வருகின்றது.
குறித்த வர்த்தகர் கடந்த வருட இறுதியிலிருந்து இலங்கையில் தங்கியுள்ளார். தங்கியிருந்த காலப்பகுதியில் நாலு தடவைக்கு மேல் லண்டனிலிருந்து பன்னிரண்டு கோடி ரூபாய்களுக்கும் அதிகமான மதிப்பான பவுன்ஸ்களை மாற்றியுள்ளார் எனவும் தெரிய வருகின்றது. தற்போது தற்கொலைக்கு முயன்ற பின்னரே இது தொடர்பாக வர்த்தகரின் மனைவி மற்றும் பிள்ளைகள் அவதானம் செலுத்தியுள்ளார்கள். வெள்ளவத்தை பகுதியிலுள்ள வர்த்தகருக்கு சொந்தமான பங்களாவிலேயே வர்த்தகர் தற்கொலைக்கு முயற்சித்துள்ளார். குறித்த வர்த்தகர் பதினெட்டு நாட்கள் தங்குவதாக தெரிவித்தே அவர் இலங்கைக்கு சென்றதாக அவரது மனைவி கூறினார். இருந்தும் தான் மேலும் சில நாட்கள் இலங்கையில் தங்க வேண்டியுள்ளதாகவும் தனது நண்பனுடன் சேர்ந்து கம்பெனி ஒன்று ஆரம்பிக்க உள்ளதாகவும் மனைவியிடம் கூறியுள்ளார். அதன் பின்னர் லண்டனில் இருந்து பணம் பெற்றுள்ளார். தனது வீட்டுக்கு வந்து தங்கியுள்ள நேரத்தில் பல தடவைகள் தனது வீட்டு சமையல்காரர் மற்றும் பாதுகாவலரை விடுமுறையில் அனுப்பி தனியே அங்கு தங்கியுள்ளதாகவும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. விடுமுறை முடித்து திங்கட்கிழமை காலை பாதுகாவலர் வந்தபோது வீட்டின் சோபா செட்டியில் மயக்க நிலையில் கிடந்த வர்த்தகரை மீட்டு வைத்தியசாலையில் அனுமதித்ததாக தெரிய வருகின்றது. அதன் பின்னரே குறித்த வர்த்தகர் தூக்க மாத்திரை உட்கொண்டு தற்கொலைக்கு முயன்ற விடயம் தெரிய வந்துள்ளது. வர்த்தகர் கடந்த சனிக்கிழமை வீட்டில் தங்கியிருந்த வேளை அங்கு பதிமூன்று வயது மதிக்கத்தக்க சிறுமியும் நடுத்தர வயதானவர்களும் வீட்டுக்குள் சென்று வந்துள்ளது சிசிடிவி கேமரா மூலம் தெரிய வந்துள்ளது. தற்போது வர்த்தகரின் நெருங்கிய நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடம் வர்த்தகர் எதற்காக தற்கொலைக்கு முயன்றார் என்பது தொடர்பில் கடுமையான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிய வருகின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக வர்த்தகரின் நண்பர்கள் மூலமாக போலீசார் சிலரிடம் தனிப்பட்ட ரீதியில் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளார்கள். எனினும் இந்த தற்கொலை முயற்சி தொடர்பாக எந்த ஒரு முறைப்பாடும் போலீசாருக்கு கொடுக்கப்படவில்லை என்பதுடன் எந்த வைத்தியசாலையில் அவர் சிகிச்சை பெற்று வருகின்றார் என்ற விவரமும் ரகசியமாக பேணப்படுவதாக தெரிய வருகின்றது.